அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாகை தமிழ்ச்சங்கத்தோட வாகை பனுவல் மன்றத்துல இந்த மாதம் நாம வந்து பார்த்தீங்கன்னா இறையன்பு அவர்களோட புத்தகத்தை வந்து நாம் எடுத்திருக்கோம். இவரோட புத்தகங்களை வந்து மதிப்புரை வழங்குறதுக்கு விக்னேஸ்வரி அம்மா நேரு கலை அறிவியல் கல்லூரியிலிருந்தும், கீர்த்தனா அம்மா அவர்கள் பி கே ஆர் மகளிர் கல்லூரியிலிருந்தும் இணைஞ்சிருக்காங்க. அம்மா, நீங்க வந்து உங்களுடைய நிகழ்வுகளை துவங்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ப. விக்னேஸ்வரி, இணை பேராசிரியர், தமிழ்த்துறை, நேரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. புத்தகங்கள் ஆகச்சிறந்த நண்பர்கள். ஒரு கோடி ரூபாய் கிடைத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது ஒரு நூலகம் கட்டுவேன் என்று பதிலளித்தாராம் மகாத்மா காந்தி. கரண்டியை பிடுங்க விட்டு புத்தகம் கொடுத்தால் போதும் என்றாராம் தந்தை பெரியார். தனிமை தீவில் தள்ளப்பட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது புத்தகங்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு வருவேன் என்று பதிலளித்தாராம் ஜவஹர்லால் நேரு. என் கல்லறையில் மறக்காமல் எழுதுங்கள், இங்கே ஒரு புத்தக புழு உறங்குகிறதென்றானாம் பெர்னாட் ஷா. மனிதனின் ஆக பெரிய கண்டுபிடிப்பு எது என்றால் வினவப்பட்ட போது சற்றும் யோசிக்காமல் புத்தகம் என பதிலளித்தார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அவ்வகையில் புத்தகங்கள் மிகச்சிறந்த நண்பனாகவும் அனைவருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய ஒன்று. அவ்வகையில் நான் இன்று இறையன்பு அவர்கள் எழுதிய பொறுமை என்ற நூலிலிருந்து இப்பொழுது ஆய்வுரை செய்ய போகிறேன். பொறுமை என்பது முதிர்ச்சியின் அடையாளம். நரைத்தவர்களும் நரையை மறைத்தவர்களும் பொறுமைசாலிகள் என்று போற்ற முடியாது. எந்த நிகழ்ச்சியை உணர்ச்சிப்படாமல் அறிவின் அகலங்களை கொண்டு அளந்து நிதான முடிவுகளை எடுத்து அதில் உறுதியாக இருந்து செயல்படுத்தி காட்டும் வீரர்களே பொறுமைசாலிகள். தனக்கு விருப்பமான ஒன்றை இழப்பது பொறுமை அல்ல, அது தொலைந்ததும் தேர்ந்தெடுத்த இடங்களில் தேன்வழிய பேசுபவர்களை பொறுமைசாலிகள் என்று அறிவிக்க முடியாது. ஈடுபாடு, செம்மை, ஆக்கப்பூர்வம் போன்ற அனைத்திலும் அடியிலும் பொறுமை உண்டு. புலன்களை தூண்டும் பசியை மறந்து, தூக்கத்தை துறந்து, தாகத்தை தவிர்த்து ஒரு நிகழ்வில் முழு கவனம் செலுத்தி அசாத்திய பொறுமை அவசியமாகிறது. ஆக்குவது அரிது, நீக்குவது எளிது, செய்வது அரிது, சேதப்படுத்துவது எளிது, படைப்பது அரிது, உடைப்பது எளிது. விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் பெருந்தன்மையும் தவறுகளை மறக்கும் தாராள குணமும் பொறுமை உடையவர்களுக்கே பொருந்தி வருகிறது. கண்ணீர் கண்களை மட்டுமல்ல, கவலைகளையும் கழுவி விடுகிற சாதனம். வாழ்க்கை பாடங்களிலிருந்து.
சொல்ல முடிகிறது. பொறுமை காத்தவர்கள் சக்கரவர்த்திகளாக உயர்ந்திருக்கிறார்கள், ராஜ்யங்களை அமைத்திருக்கிறார்கள். தகுந்த தருணம் வரும் வரை வரை காத்திருப்பவர்கள்தான் வெற்றிகளை அடைகிறார்கள். பொறுமை என்பது எல்லா நேரங்களிலும் நேரங்களும் ஏற்றது அல்ல அல்ல. பாதகம் செய்பவரை பார்த்து அத்தனை பேரும் ரௌத்திரம் கொண்டால் ரவுடிகள் ராஜ்யம் நிர்மூலமாகும். பொறுமையை காட்டுவர்கள் வாய் வாயில் விழுந்தால் அது நோயில் விழுவது போல் துன்பத்தை கொடுக்கும். பொறுமை தன் ஆற்றலை கூர்மைப்படுத்துகின்ற ஆயுதம். நசுக்கிய கைகளுக்கு நறுமணம் த தருகின்ற மலராக, அடிக்கிற கைகளிலும் தனி கனியினை தருகின்ற மரமாக மாற பொறுமை வித்திடும். பொறுமையை போதிய அளவு கைகொள்வோம். அது உலக அமைதிக்காக மட்டுமல்ல, உள்ளக அமைதிக்காக மட்டுமல்ல, உள்ள நிம்மதிக்காகவும் உலக அமைதிக்கு அடித்தளம். இந்த நூல் பொறுமை என்னும் குணத்தின் நல் இயல்புகளையும் அவசியத்தையும் வலியுறுத்துகிறது. மேலும் வியர்வை சிந்தி உழைத்தவனுக்கு வியாதிகள் வருவதில்லை, மருந்து மாத்திரைகள் தேவையில்லை. அவன் கைகளே தலையணையாகிறது, வீசுகிற தென்றலே விசிறியாகிறது, உடல் உறுப்புகள் அழகாகின்றன. அழகின் இலக்கணமாய் உழைப்பு உற்சாகமாகிறது. உழைக்காத உடம்புகளை ஊ ஊளைச் சதைகளால் ஊதி விடுகின்றன. உழைப்பை கடனுக்காக செய்பவர்களும் உண்டு, கடமைக்காக செய்பவர்களும் உண்டு, களிப்புக்காக செய்பவர்களும் உண்டு, கடவுளுக்காக செய்பவர்களும் உண்டு. உழைப்பாளியை அனைவரும் விரும்புகிறவர்கள். அவர்கள் இருக்கிற நிறுவனமும் சிறக்கிறது. பணியாளர்களின் வாயை குறைத்தால் வாய்ப்பு தேடி வரும். நல்ல வேலைக்கு ஜோதிடர்களை நாடி தேடி அலைய வேண்டியதில்லை. பணியிடத்திற்கு செல்லும் பொழுது மகிழ்ச்சியாகவும் பணி முடித்து திரும்புகிற போது திருப்தியுடன் இருப்பவர்களே பணியாளர்கள். உழைப்பவர்களை வியர்வை காயும் முன் ஊதியம் கொடுத்து விடுங்கள் என்றார் நபிகள் நாயகம். உழைப்பிற்கேற்ற ஒரு தர்மம் இருக்கிறது. நாம் கையொப்பமிடும் ஆணை பலரது வாழ்வை வசந்தமாக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு அரசு பணி செய்பவரே சிறந்த அலுவலர். நாம் சாகுபடி செய்கின்ற தானியங்கள் உண்பவர்களுக்கு பலத்தை தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு அறுவடை செய்பவர்களே சிறந்த விவசாயிகள். ஓய்வெடுக்கலாம், விதைகள் ஓய்வெடுக்க முடியுமா? கரங்கள் ஓய்வெடுக்கலாம், காற்று ஓய்வெடுக்க முடியுமா? உடம்புக்குள்ளே இருக்கின்ற அவயங்கள் இயங்கினால்தான் வாழ்க்கை, இயங்கினால்தான் மூளை. இன்றே அது வெறும் ஈழை. பணத்திற்காக பணியாற்றுபவர்களும் குப்பைக்கு கொடுக்க கொட்டுகின்ற என்ப என்பவர்களுக்காக கூலிக்காரராகவே ஓய்வு பெறுகிறார்கள்.
பணிபுரிவது என்பது அழகிய தலையாய பண்புகளில் ஒன்று. எப்பொழுதும் பிறழாமலும் பிரகாசமாகவும் பிழையின்றியும் கச்சித்தனமாக கச்சிதமாகவும் தன்னுடைய வேலையை செவ்வனே செய்து முடிக்க வேண்டும். நம் மீது பன்னீர் மலர்களை தூவி பாராட்ட தேவையில்லை. கைமேல் பலன் கிடைக்க அது தலைவலி மாத்திரை அல்ல, அது மண்ணில் கிடந்த வைரமாகும். சரி, ஊதியமே விருது என எண்ணி ஊதியமே விருது எண்ணி எண்ணி பரிமாறுபவர்களுக்கு ஏமாற்றமில்லை. அவர்களுடைய உழைப்பு, உண்மையான உழைப்பு, பங்களிப்பு நிச்சயம் ஒரு நாள் அங்கீகரிக்கப்படும். மறவாதீர்கள். எந்த பள்ளிக்கு சென்றாலும் நல்ல மாணவன் என்றால் அதிக மதிப்பெண் பெறும் மாணவனே அடையாளம் காட்டப்படுகிறான். எங்குமே நல்லவனுக்கு மட்டுமே மதிப்பு. பாடம் மதிப்பெண்களை மட்டுமே தரும். வாழ்க்கை நமக்கு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும். செயற்கையான அறிவூட்டல் நிகழ்வுகளால் மதிப்பெண்கள் வீங்கிய மாணவ வாங்கிய மாணவர்கள் இன்று கல்லூரிக்கு வந்ததும் அவர்களுடைய சமாளிக்க முடியாத நிலையை நாம் உணர முடிகிறது. உண்மையில் மாணவர்களை பாடத்தில் கற்க தூண்டுவதும் தூண்டுவதும் இரும்பிலான எலும்புகளோடு ஏசினால் நரம்புகளோடு உருவாகிறது. உழைப்பு சார்ந்த படிப்பு, படிப்பு சார்ந்த உழைப்பு இரண்டும் அரசியல் தேவை. இவையே இவர்களை அடிமையாக்காமல் விடுதலை செய்கின்ற இனிய நிகழ்வாக மாறுவோம். இப்படியே உழைப்பு சார்ந்த எண்ணற்ற தகவல்களை மிக ஆழமாக, தெளிவாக, ஆணித்தரமாக, எளிய நடையில் முப்பது கட்டுரைகளில் முத்தாய்ப்பாய் உண்மையாய் உழைப்பை தரும் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கும் இந்த நூலை சமர்ப்பித்துள்ளார் ஆசிரியர். இப்பொழுது அம்மையார் அவர்கள் ஐயா அவருடைய மற்றொரு நூலை பற்றி மதிப்புரை செய்வார்.
முக்கனியின் சுவை போல தித்திக்கும் முத்தமிழை வணங்குகிறேன். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்கத் தக என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அவருடைய அந்த வார்த்தைகளுக்கு, அந்த திருக்குறளுக்கு பொருளாக விளங்கக்கூடியவர் தான் இறையன்பு ஐயா அவர்கள். ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, தான் கற்ற கல்விய சமூகத்துக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உயரிய நோக்கத்தோட தெளிவா கத்துக்கிட்டு அதுல இருந்து நல்ல அம்சங்களை மட்டும் எடுத்து பல்வேறு படைப்புகள் மூலமா இந்த சமூகத்துக்கு, மாணவ சமுதாயத்துக்கு, இளைஞர்களுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அது வந்து மிகச்சி மிகப்பெரிய விஷயம். அவர் பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த அரசு அதிகாரியாகவும் திகழ்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் வந்து அரசு துறைகள்ல சிறந்த நிர்வாக பணிகள்ல தன்னுடைய பங்களிப்பை ஆற்றி பிறருக்கும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாகவும் ஒரு எடுத்துக்காட்டாகவும் திகழ்ந்திருக்கிறார். அவருடைய பல புத்தகங்கள்ல அவர் கவிதை நூல்கள் எழுதியிருக்கார். சிவ சிறுவர்களுக்கான இலக்கியங்கள், இளைஞர்களுக்கான இலக்கியங்கள், ஆன்மீகம் சார்ந்தது, பயணம் சார்ந்தது, கட்டுரை இலக்கியங்கள், வழிகாட்டி நூல்கள், ஆ வேளாண்மை சார்ந்த நூல்கள்னு அவர் எழுதின நூல்கள் எண்ணிறந்தன. ஆனா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா, அத்தனையும் தரம் தரம் வாய்ந்த நூல்கள் தான். அதுல நான் இப்ப எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா, அழகோ அழகு அப்படின்ற சிறுகதை தொகுப்புகள். ஆ பொதுவா இலக்கியம் அப்படிங்கிறது மனிதர்களோட வாழ்க்கையிலிருந்து உதிர்க்கக்கூடியதுதான். அது மனிதர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களையும் கொடுக்கும்போது சிறந்த படைப்பா ஆகுது. நான் உங்களுக்கு அவருடைய அ பதினைந்து கதைகள், சிறுகதைகள் அடங்கிய அந்த நூலுல எடுத்துக்காட்டுக்காக ஒரு சில கதைகளையும், அவர் கொடுத்துக்கக்கூடிய அந்த கருத்துக்களையும் கூறணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதுல முதல் கதை பார்த்தீங்கன்னா, எட்டாவது மலைப்பிரிவு. அதாவது இதுல பிரேம் சிங் அப்படிங்கிறவர் தான் முக்கியமானவங்களா சொல்லியிருப்பாங்க. அவர் வந்து மிகவும் ஒரு நடுத்தர குடும்பத்திலிருந்து அங்க போயிருப்பாரு. அது என்னன்னா, ஒரு பனி பிரதேசத்துல ராணுவ அதிகாரிக்கு சமையல் பணி போடக்கூடிய வேலைதான் இந்த பிரேம் சிங்கோடது. ஆ இவருடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப வறுமையில இருக்கும். சின்ன வயதிலேயே அப்பா இறந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால, இவர் தான் இந்த குடும்பத்த பார்த்துப்பாரு. தங்கை ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்களுடைய கணவன் இறந்ததுனால அவங்களையும் இவர் தான் கவனிச்சுக்கிற மாரி இருக்கும். சோ இதுல என்ன ஒரு அ துயரமான சம்பவம் நிகழும் அப்படின்னா, இவங்களுடைய மனைவி அ கர்ப்ப நிலையில இருப்பாங்க. குழந்தை பிறக்க போகுது. ஆனா இவர் அந்த குழந்தைய பாக்குறதுக்கு முன்னாடியே, அதுக்கான விடுமுறை வர்றதுக்கு முன்னாடியே அவங்க அந்த அம்மாவுக்கு பிரசவம் முடிஞ்சிரும். ஆனா அது துயரமான ஒரு முடிவா அமையும். ஆனா இதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி அந்த அந்த கதையை நீங்க வாசிச்சீங்கன்னா, எத்தனையோ வீரர்கள் நமக்காக அங்க எல்லையில கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையிலயும் ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலயும் இந்த ஒரு அ பாராத பக்கங்கள் இருக்கு. நம்மளோட சந்தோஷத்துக்காக அவங்களோட அ மகிழ்ச்சியை இழந்திருக்காங்க அப்படிங்கறது சொல்லியிருப்பாங்க. மக்கள் பலரும் ஏதேனும் ஒரு வேலையை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பிடிக்கிறதோ இல்லையோ வேலை என்பது அவசியமாகிறது. ஆனா அது வறுமையின் காரணமாகவும் சூழல் காரணமாகவும் குடும்பத்தை பிரிந்து தனிமையிலும் ஆபத்தான சூழ்நிலைகளிலும் கிடைத்த வ- வேலைகளை செய்து தங்கள் காலங்களை ஓட்டி வருகிறார்கள். அவ்வகையில் உறையும் பனியிலும் நம் எல்லையில் துப்பாக்கி ஏந்தி காவல் காக்கும் ஒவ்வொருவரும் போற்றப்படக்கூடியவர்கள். அந்த கருத்தை இந்த கதையில சொல்லியிருப்பாரு. இதுல பிரேம் சிங்கோட கதாபாத்திரம் எப்படி இருக்கும்னா, அவர் என்னைக்குமே புன்னகை மாறாத முகத்தை உடையவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தான் செய்யக்கூடிய செயல்கள்ல அத்தனை நேர்த்தியும் ஒரு அர்ப்பணிப்பும் கொண்டவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ என்னதான் நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு தான் செய்யற வேலைக்கு உண்மையா அவர் இருந்தாரு அப்படிங்கிறதையும், அந்த ஒரு பிரேம் சிங்க்கு பின்னாடி எத்தனையோ பிரேம் சிங் தன்னோட குடும்பத்தை பிரிஞ்சு ஆஹ் வறுமை காரணமாகவும் சூழல் காரணமாகவும் சூழ்நிலை கைதிகளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அந்த உயரிய கருத்தை நம்ம முன்னாடி எடுத்து வைக்கிறாரு. ஆஹ் இன்னொன்னு ரெண்டாவது கதை பார்த்தீங்கன்னா, இறந்தால் ஆயிரம் அப்படிங்கிறது.
குடி குடியை கெடுக்கும் அப்படிங்கிற வாசகம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை வாசிக்கிறவங்களை விட அந்த சூழல்ல வாழ்றவங்களுக்கு அதோட வலி ரொம்ப அதிகமா இருக்கும். அப்படிதான் ஒரு முருகன்ற கதை இந்த கதையில வரும். அதாவது முருகன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம். அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு வாகனத்துக்கு ஓட்டுநரா இருப்பார். ஒரு அரசு அதிகாரியுடைய வாகனத்துக்கு ஓட்டுநரா இருப்பாரு. ஆனா வா மாசத்துல இருபது நாட்கள் சரிவர வேலைக்கு போவாரு. அந்த இருபது நாட்கள் கழிஞ்சு கையில சம்பளம் வந்ததுக்கு அப்புறமா பத்து நாட்களும் தன் நிலையிலே இருக்க மாட்டாரு. ஏன்னா அவர் அந்த மதுவுக்கு அவ்வளோ அடிமையா இருப்பாரு. அதனால அவங்க குடும்பம் ஆஹ் அனுபவிக்கிற கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இருக்காது. உங்களுக்கு சரியான சாப்பாடு இருக்காது, ஒரு உ- உடுத்திக்க உடை இருக்காது. இவ்வளோ கஷ்டங்களையும் ஆஹ் அந்த முருகன் அவருடைய ஆஹ் நடைமுறை வாழ்க்கையில அவர் அப்படியே தான் இருப்பாரு. சோ இதுல என்ன சொல்ல வந்திருப்பாங்க, ஒரு கட்டத்துல அந்த முருகனுடைய மனைவியும் அவங்களோட குடும்பமும் என்ன நினைக்கும்னா, இப்படிப்பட்ட ஒருத்தர் இருக்கிறதுக்கு இல்லாமயே போயிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. கடைசியில ஒரு சின்ன ஒரு விபத்து ஏற்படும். அதுல பாத்தீங்கன்னா அவர் ஓட்டுன வாகனத்துக்கு தான் ரொம்ப அதிகமான சேதம் ஏற்பட்டிருக்கும். இவர் வந்து சின்ன காயங்களோட தான் தப்பிச்சு வந்திருப்பாங்க. ஆனா அந்த சின்ன காயத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவங்களுடைய மனைவி பெரும் குரல் எடுத்து ஓலமிட்டு அழுததா ஆசிரியர் சொல்லியிருப்பாரு. அது நம்ம படிக்கும்போது என்னடா இது இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு தோன்றினாலும், ஒரு குடும்பத்தோட உச்சபட்ச வேதனையே ஆஹ் ஒருவர் இருக்கிறதுக்கு இல்லாம இருந்தா கூட நாங்க நிம்மதியா இருப்போம் அப்படின்னு நினைக்கிறதுதான். அப்போ குடி எப்படி ஒருத்தவங்களோட வாழ்க்கையில, அது சாமானிய மக்களா இருந்தாலும் சரி, இல்ல யாரா இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கையில எப்படி ஒரு மோசமான ஒரு தாக்கங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத இந்த இறந்தால் ஆயிரம் அப்படின்ற கதையின் மூலமா ரொம்ப தெளிவா அவர் சொல்லியிருப்பாரு. மூன்றாவது கைமுறுக்குக்காரி. அதாவது பெண்கள் இயற்கையாகவே பாத்தீங்கன்னா பலமானவர்கள். அவங்களுக்கு கல்வி வேணும், அறிவு வேணும், அன்பும் வேணும், பண்பும் வேணும். இது எல்லாத்துக்கும் மேல அவங்க எந்த சூழல்ல இருந்தாலும் அதை தாண்டி வாழ்ந்து காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. அந்த உறுதி அவங்களுக்கு வேணும். இததான் தன்னுடைய கைமுறுக்குக்காரி அப்படின்ற ஒரு கதையில சொல்லியிருப்பார். பாத்தீங்கன்னா பொன்னம்மா அப்படிங்கிற கதாபாத்திரம் தான் இதுல அந்த கை முறுக்கு சுடக்கூடிய ஒரு பெண்மணியா வருவாங்க. ஆஹ் கல்யாணமாகி ஒரு பத்து ஆண்டுகள் ரொம்ப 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 மகிழ்ச்சியான வாழ்க்கை அவங்களுக்கு போயிட்டு இருக்கும். அவங்களுக்கும் இரண்டு பெண் குழந்தைகள் தான் இருக்கும். ஆனா அவங்களுடைய கணவர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆடம்பரத்துல ஆசை மிக்கவரா இருப்பார். ஆஹ் பணத்தை வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணிட்டு இருப்பார். இவங்க எத்தனையோ முறை சொல்லுவாங்க, ஏங்க நம்மளோட வாழ்க்கைக்கு கொஞ்சமாவது சேமிச்சு வைங்க, இப்படி ஆடம்பரமா செலவு பண்ணாதீங்க பண்ணாதீங்க அப்படின்ட்டு. ஆனா அவர் கேட்க மாட்டாரு. திடீர்னு ஏற்படுற மாரடைப்புல அவர் இறந்து போயிடுவார். அது வரைக்கும் வாழ்க்கையில கஷ்டத்தவே பார்க்காத இவங்க அந்த இடத்துல இருந்து இரண்டு குழந்தைகளையும் பார்த்துக்கிட்டு தன்னோட வாழ்க்கையும் ஓட்டிட்டு போகணுன்ற ஒரு நிலையில நிப்பாங்க.
அப்போதான் அவங்களுக்கு ஞாபகம் வரும். சின்ன வயசுல அவங்க கத்துக்கிட்ட ஒரு கைத்தொழில். அதாவது முறுக்கு பிழிதல் அப்படின்ற ஒரு தொழில் அவங்களுக்கு ஞாபகம் வரும். அத வச்சு என்ன பண்ணலாம்னு யோசிப்பாங்க. அதுல இருந்து உழைக்க ஆரம்பிப்பாங்க. அதாவது யாரையும் ஏமாத்தாம, திருடாம, நேர்மையா தான் செய்யற வேலைக்கு உண்மையா அவங்க உழைக்கணும்னு ஆரம்பிப்பாங்க. அந்த அந்த உழைப்பின் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட வாழ்க்கை தரம் உயரும். அவங்களோட ஒரு பெண்ணுக்கு திருமணமும் செஞ்சு வச்சிருவாங்க. ஆனா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா காலம் மாறும். ஆஹ் மக்கள் யாரும் அந்த கைத்தொழில்ல, குடிசை தொழில்ல செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. அவங்க பிராண்டடா ஆஹ் ஏதாவது ஒரு பெரிய நிறுவனத்துல இருந்து தான் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட இவங்க ஒரு உறுதியா இருப்பாங்க. இவ்ளோ நாளா நான் என்னோட உழைப்ப நம்பிதான் செயல்பட்டேன். இப்பவும் எனக்கு அந்த உழைப்பு அஹ் கை கொடுக்கும். ஏன்னா அவங்க அப்பவும் சொன்ன ஒரு வார்த்தை, நான் நேர்மையாகவும் உண்மையாகவும் தான் சுத்தமாகவும் தான் என்னோட தொழில் செஞ்சுட்டு வரேன். அதனால எதுவுமே இல்லாத இடத்துல நான் எந்திரிச்சு நிக்க முடிஞ்ச என்னால இப்போ ஓரளவுக்கு அனுபவம் இருக்கு, முதிர்ச்சி இருக்கு, எனக்கு அதை விட நம்பிக்கை இருக்கு, அதெல்லாம் வச்சு நான் எழுந்து நிப்பேன் அப்படின்னு அவங்க மு- அவங்க வந்து அத அஹ் கதையோட தொகுப்பு. சோ அதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலே ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பெண்கள் கல்வியோடு சேர்ந்து, கல்வியே இல்லைன்னா கூட கைத்தொழிலும் கற்றுக்கொள்ளணும், அது வந்து அவசியம் அப்படிங்கிறத சொல்றதா இந்த கதை. ஏன்னா சூழ்நிலை அப்படிங்கிறது எல்லா நேரத்திலயும் ஒரே மாதிரி இருக்காது. நாம நினைக்கிறது போலவே நடக்கும்னு சொல்ல முடியாது. எதிர்பாராத விடயங்களை எதிர்பாருங்கள் அப்படின்றதான் வாழ்க்கையோட தத்துவம். அந்த தத்துவத்தை புரிஞ்சு நம்ம ஒவ்வொருத்தவங்களும் நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் கை முறுக்குக்காரி அப்படிங்கிற இந்த ஒரு கதை உணர்த்தும். அதுதான் பெண்ணின் மன உறுதி அசாத்தியமானது. அதை கூட நோ- நேர்மையும் உண்மையும் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் முன்னேற்றம் இருக்கும். அது எந்த சூழலா இருந்தாலும் அவர்கள் வந்து அதை தாண்டி வருவாங்க. இதுதான் கைமுறுக்குக்காரின்ற ஒரு கதையில அவங்க சொல்லியிருக்காங்க. இவருடைய எழுத்துகள் இந்த புத்தகத்தோட தலைப்புலயே இன்னொரு கதை இருக்கும். அதை சொல்லிட்டு நான் உங்களுக்கு தொ- தொகுப்புக்கு போயிடுறேன். அழகோ அழகு அப்படிங்கிறது இதுல வரக்கூடிய ஒரு முக்கியமான கதை. அதாவது நம்மள அழகை ரசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ ஆஹ் ஆனா அந்த அழகு எல்லா இடத்துலயும் நமக்கு ஆஹ் நன்மையை செய்யுமானா செய்யாது. அழகு இருக்கிற இடத்துலதான் ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்துல் கலாம் ஐயா கூட சொல்லியிருப்பாங்க, அழகை பத்தி கனவு காணாதீங்க, உங்க இலக்கை நோக்கி போகுங்க, அந்த இலக்கை நோக்கி கனவு காணுங்கள், உங்க வாழ்க்கையே அழகாகும்னு சொல்லிட்டு. இப்போ இருக்கிற இந்த சூழல்ல இந்த இளைய தலைமுறை எப்படி இருக்காங்கன்னா, ஆஹ் அவங்க பாக்குற விஷயங்கள், படிக்கிற விஷயங்கள், கேட்கிற விஷயங்கள் எல்லாமே அழகு சார்ந்தும் நிலையில்லாத சில ஆஹ் நிலையில்லாத விஷயங்களை சார்ந்தும் தான் போகுது. அவங்களுக்கு இப்ப எது தேவை, எது வாழ்க்கைக்கு முக்கியம், நாம முன்ன மாதிரி பள்ளிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நீதிநெறி கதைகளை சொல்லியோ இல்ல வாழ்வியல் விழுமங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோ அமையிற மாதிரி பாடப்பிரிவுகள் இருக்கிறது இல்ல. ஆஹ் படிக்கணும், படிச்சு முடிச்சோன்னே வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணும்னு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புலதான் இப்போ இருக்கிற கல்வி முறை இயங்கிட்டு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கும் ஆள் இல்ல. எது சரியான பாதை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஆள் இல்ல. அதுவே வந்து சிறு வயதுல காதல் அப்படிங்கிற ஒரு அ ஒரு திருப்பு நிலைக்கு அவங்க போறதுக்கும் காரணமா இருக்கும். தன்னோட அழகு மேல சில பெண் குழந்தைகள் தாங்களே வந்து கர்வம் கொண்டு அ அதன் மூலமா திசை மாறி போறதுக்கும் வழிவகுக்கும். அப்படிதான் ஒரு கதை. அதாவது தாமிரா அப்படிங்கிறவங்க, அந்த பெண் குழந்தை பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப அழகான குழந்தையா இருக்கு. ஆனா அது பள்ளி படிப்பு, மேல்நிலை படிப்பு போகும்போது, ஆ அதுவரை பெண்கள் பள்ளியில படிச்ச அந்த குழந்தை இருபாலர் பள்ளிக்கு போகும். ஆ அ- அழகா இருக்கு அப்படிங்கும்போது சில நிலை நிறைய பேர் ஆதாரி ஆ ஆதாரிக்க செய்றாங்க அவங்கள. ஆராதனை செய்றாங்க. சில பேர் பின்னாடியே சுத்திட்டு இருக்காங்க. ஆனா அந்த பெண்ணுக்கு இது மனசுல ஒரு பெருமையா இருக்கு. ஓகே, நம்ம பின்னாடி இவ்ளோ பேர் வராங்க. நம்ம அவ்ளோ அழகா இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு பெருமை. அதனால அதுக்கு படிப்புல கவனம் குறையுது. ஆனா அவங்க அப்பாவோ, இல்ல அம்மா வந்து ரொம்ப அ அத நினைச்சு கவலைப்படுறாங்க. அவங்க அப்பா கிட்ட சொல்லி திட்டிட்டே இருக்காங்க. நீங்க வந்து நம்ம பொண்ணுக்கு குடுக்குற ஒரு அ ஒரு செல்லம் தான் அவ இப்படி ஆயிட்டா அப்படின்னு. ஆனா அவங்க அப்பா வழக்கம் போல என்ன சொன்னாருன்னா, நாள் போக போக சரியாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே வகுப்புல இன்னொரு பொண்ணு அவங்க அ கம்பேரிட்டிவ்க்காக சொல்லியிருப்பாரு. ஒரு ஒப்பீட்டுக்காக. மங்கையர்க்கரசி அப்படின்ற ஒரு பொண்ணு, இவங்களுக்கு அப்படியே வந்து எதிர் அ எதிராக இருப்பாங்க. பார்க்க அழகா இருக்க மாட்டாங்க. அதாவது அழகுன்ற இலக்கணங்கள்ல இருந்து வேறுபட்டு இருப்பாங்க. ஆனா அந்த பெண் பார்த்தீங்கன்னா, படிக்கிறதுல ரொம்ப முக்கியமா முக்கியத்துவம் கொடுத்து படிப்பாங்க. முன்னாடி போவாங்க. இந்த தாமிரா அ வெளியூர்ல, அதாவது சென்னையில ஒரு கல்லூரியில போய் சேருவாங்க. அப்போ அங்க பெண்களோட எண்ணிக்கை குறைவா தான் இருக்கும். அதுலயும் இவங்க தான் அழகானவங்களா இருப்பாங்க. சோ பக்கத்து வகுப்பு மாணவர்கள் எல்லாம் வந்து இவங்கள பார்த்துட்டு போற மாரிலாம் அந்த கதையில வந்திருக்கும். ஒரு கட்டத்துல திடீர்னு என்ன ஆகும்னா, அதெல்லாம் கொஞ்ச நாள் தான். ஒரு மூன்று நாட்கள் தான் அந்த அ மெதப்பு, பெருமிதம் எல்லாமே இருக்கும். அதுக்குள்ள இன்னொரு பெண் வருவாங்க. அதாவது இவங்கள விட அழகான ஒரு பெண் இவங்களோட கல்லூரியில, இவங்களோட வகுப்பிலேயே வந்து சேரும்போது, இவங்கள எல்லாரும் தாமிராவை எல்லாரும் ரெண்டாம் பட்சமா தான் நினைப்பாங்க. சோ அப்பதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். ஆனா மங்கையர்க்கரசி, அந்த மங்கை அப்படின்ற பெண் வந்து பாத்தீங்கன்னா, அடுத்து நான் மேற்கொண்டு என்ன பண்ண போறேன்? என்னுடைய மேற்படிப்பு வந்து நான் டெல்லியில படிக்கணும், இது படிக்கணும், அதை படிக்கணும், நான் அவ்வளோ வந்து பெரிய உயர்ந்த இடத்துக்கு போகணுன்ற மாதிரியான ஆஹ் உயர்ந்த லட்சியங்களை அவங்க கிட்ட பேசிட்டு வருவாங்க. இதெல்லாம் வைக்கும்போது அவங்க ஒரு விஷயம் புரிஞ்சுப்பாங்க. அழகு அப்படிங்கிறது நிலையில்லாதது. அது வந்து பாக்குறவங்களை பொறுத்துதான், அது மாறிட்டே இருக்கும். ஆனா நம்மளோட வாழ்க்கைக்கு நிலையானது கல்வியும் ஒழுக்கமும் நம்ம கத்துக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் தான் அப்படின்றத கத்துப்பாங்க. சோ அததான் இவங்களும் சொல்லியிருப்பாங்க. தற்போதைய நவீன அறிவியல் யுகத்தில் மனிதர்களோட வாழ்க்கை முறை பெரிதும் மாறி இருக்கு. ஒழுக்கம் அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஊடகமும் அழகு அப்படிங்கிற ஒண்ணுதான் இங்க முக்கியமானது அப்படிங்கிற மாயையையும் மக்கள் மனதுல ஏற்படுத்தி இருக்கு. ஆனா அறிவும் நன்னடத்தையுமே ஒருவரை சிறந்த எதிர்காலத்திற்கு அழைத்து செல்லும் அப்படிங்கிறத இந்த ஒரு கதை படிக்கும்போது நாம தெரிஞ்சுக்க முடியும். இந்த கதை மட்டும் இல்ல, ஆஹ் நுணை நுனி இலை பனி துளி. அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். ஆனா ஆஹ் அந்த திறமை மேல ஆஹ் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். நமக்கு திறமை மட்டும் இருந்தா போதாது, அந்த திறமை மேல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். எப்பவுமே ஒரு பொறுப்பை நம்ம ஏத்துக்கிறதுக்கு வந்து தயங்கவே கூடாது. அந்த பொறுப்புகளை பார்த்து அச்சப்படக்கூடாது. எப்போ நம்ம மேல நம்மளோட தோள்ல ஆஹ் நம்பிக்கையும் ஒரு பொறுப்பும் அதிகமாகுதோ அப்போ நம்ம இன்னும் கவனமா செயல்பட ஆரம்பிக்கணும். விமர்சனங்களை கண்டிப்பா ஏத்துக்கணும். அது நல்ல நல்ல விமர்சனங்களா இருந்தா நம்ம மாத்திக்க ட்ரை பண்ணணும். இல்ல அது தேவையில்லாத எதிர்மறையான விமர்சனங்கள் அப்படின்னா அதுல இருந்து நம்ம ஒதுங்கி போகணும். ஆனா பொறுப்புகளையும் எடுத்துக்க முடியாம, விமர்சனங்களையும் ஏத்துக்க முடியாம, திறமைகளை மட்டும் வச்சுக்கிட்டு அதை அடுத்த கட்டத்தை நோக்கி நம்மளால நகர முடியாது. அதை பத்தி பேசக்கூடியதா இந்த நுனி இலை பனி துளி அப்படிங்கிற ஒரு கதை. இதுல வரக்கூடிய மாணவன் ஒரு கலை கல்லூரியை சேர்ந்த ஒரு மாணவர். காவியன் அப்படிங்கிறது அவருடைய பேரு. சிறந்த ஓவியர், அனைத்தையும் தன்னுடைய த எண்ணங்கள் அனைத்தையும் வண்ணமாக வடிக்கக்கூடியவர். ஆனா அந்த ஓவியத்தை அவர் என்னைக்குமே முழுமையா பிறர்கிட்ட காட்டினது கிடையாது. ஏன்னா அவருடைய எண்ணங்களுக்குள்ளார வேற யாரோ ஒருத்தவங்களோட விமர்சனங்கள் ஊடுருவிருமோ, அவருடைய பார்வையை மாத்திருவாங்களோன்ற ஒரு பயத்தினாலேயே அந்த அவர் வடிஞ்ச அந்த அற்புதமான ஓவியங்கள் எல்லாத்தையும் தானே கிழிச்சு போடுற மாதிரி அதுல கொடுத்திருப்பாங்க. இதுல உலகியல் சார்ந்து நிறைய கருத்துக்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் பிற உலகத்தை, அதாவது என்னுடைய அவருடைய திறனை அவங்க யாரும் ம- குறைச்சு மதிப்பிட்டுற கூடாது, தன்னுடைய சுயத்தை மத்தவங்க யாரும் அழிச்சிடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. கடைசியா அது அவருடைய மரணத்தில் போய் முடியும் அப்படின்னு இருக்கும். சோ எது என்- என்னவா இருந்தாலும் அதை நம்பிக்கையோடு எதிர்கொள்ளணும். முக்கியமா விமர்சனங்களை நம்பிக்கையோடு எதிர்கொள்ளணும். இதே மாதிரி தேடல், கடவுள், இது மாதிரி ஏகப்பட்ட நேர்மை, இந்த மாதிரி எண்ணில் எண்ணில் அடங்காத கதைகள் அவங்க அதுல எழுதியிருக்காரு. ஆனா ஒவ்வொரு கதைகளையும் பாத்தீங்கன்னா இப்போதைய சமுதாயத்துக்கு மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை பேர், எத்தனை சமுதாயம், எந்த வயதினர் படிச்சாலும் அவங்க அதை ஏத்துக்கக்கூடிய கருத்துக்கள் தான் அந்த புத்தகத்துல இருக்கு. இவருடைய இந்த ஒரு புத்தகம் மட்டும் இல்ல, நீங்க எந்த புத்தகத்தை வாசித்தாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தங்களுடைய சொல்லும் செயலும் எ- எண்ணங்களும் அவர் எப்படிப்பட்டவங்கன்றதை காட்டிடும். அப்போ இவருடைய ஒவ்வொரு புத்தகங்களும் அவ்வளவு நாகரீகமான நளினமான எழுத்துக்களை சொல்லும். முகம் சுளிக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள் கூட அங்க இருக்காது. அது வந்து அந்த சம்பவம் எவ்வளவு எதிர்மறையானதா இருந்தாலும் சரி, துயரமானதா இருந்தாலும் சரி, இல்ல மங்களம் கருதி சொல்லக்கூடாததா இருந்தாலும் சரி, எதுவுமே அவருடைய புத்தகங்கள்ல ஆபாசமாகவோ இல்ல அபட்டமாகவோ வெளிப்படாது. அனைத்தையும் அப்படியே மென்மையா ஒரு இலைமறை காய் போல சொல்லிட்டு போவாங்க. அதே நேரத்துல ரொம்ப ஆழமான கருத்துக்களும் அந்த புத்தகங்கள்ல இருக்கும். அதுல அழகோ அழகென்ற இந்த புத்தகத்தை வாசிக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா ஆஹ் நம்மளோட வாழ்க்கையில இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்க முடியும். படிக்கும் அனைவரும் புரிந்து கொள்ளும் விதத்திலும் அந்த புத்தகம் அமையும். அவருடைய என் எ- என்னுடைய அறிவுக்கு எட்டும் அளவுக்கு நான் உங்களுக்கு இந்த புத்தகத்தை மதிப்பாய்வு செஞ்சிருக்கேன். ஆனா ஆஹ் இன்னும் இதுல ஆழ்ந்து நாம மதிப்பாய்வு செ- செய்யணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. நீங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் இந்த புத்தகத்தை தாராளமா படிக்கலாம். ஏராளமான நல்ல கருத்துக்களையும் நாங்க இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம்.
ஆ அம்மா.
வணக்கங்க. இவ்வளவு நேரமா ஐயாவுடைய நூல்களை பத்தி சிறப்பா எடுத்துரைத்தீங்க. இந்த பொறுமை என்ற நூல்ல ஐயா என்ன சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெருந்தன்மை, தவறுகளை மற மற மறக்கும் தாராள குணம் பொறுமை உடையவர்களுக்கே பொருந்தி வருகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்ணீர் கண்ணீர்களை மட்டுமல்ல கவலைகளையும் கழுவி விடுகின்ற சாசனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொறுமை காத்தவர்கள் சக்கரவர்த்திகளாகவும் அதே சமயத்துல உயர் சக்கரவர்த்திகளாக உயர்ந்திருக்கிறார் என்ற கருத்தை முன் வச்சிருக்காரு. இந்த வியர்வை சிந்தி உழைப்பவர்கள் விடலை பருவத்தில் வியர்வை சிந்தாவிட்டால் முதுமை பருவத்தில் கண்ணீர் வாய்க்காலாக பெருகி ஓட வேண்டியிருக்கும் என்று தன்னுடைய முதல் கட்டுரையில் நெஞ்சம் நிறைய சொல்லியிருப்பாரு. மனிதன் தண்ணீரில் மூழ்கி மூச்சு திணறி இறந்திருக்கிறான், ஆனால் வியர்வையில் மூழ்கி ஒருபோதும் மரித்ததில்லை என்ன சிகரம் தொடுகிறான் அப்படிங்கிற வார்த்தைய இங்கு அதிகமா சொல்லியிருக்காங்க. வியர்வை சிந்தி உழைப்பவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாதிகள் வருவதில்லை, மருந்து மாத்திரைகள் தேவையில்லை, அவன் கைகளே தலையணையாகின்றன, வீசுகின்ற தென்றலே விசிறியாகிறது அப்படிங்கிற ஆணித்தரமான விஷயங்களை நம்மளோட எடுத்து எடுத்து சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்துக்களை அழகா சொல்லியிருந்தீங்க. குடி குடியை கெடுக்கும் அப்படிங்கிறத இந்த கதை வாயிலாக அழகா சொல்லியிருந்தீங்க. உண்மையாகவே வேலை செய்வவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வேலைக்காக கடனுக்காக வேலை செய்யறதில்ல, கடமைக்காக வேலை செய்கிறார்கள். சேமிப்பு என்பது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத அந்த குடும்பத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சேமிப்பின் மூலமாகவும் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில் ஒற்றுக்கொள் என்பதற்கு ஏற்ப அந்த கைத்தொழில் மூலமாக முன்னேறியவனுடைய நிலைமையை அழகா எடுத்துரைத்தீங்க. அம்மா தங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தா இங்க சொல்லலாம், இங்க பதிவிடலாம். எனக்கு நல்லதொரு வாய்ப்பு கொடுத்த வாகை தமிழ் சங்க நிறுவனர் அவர்களுக்கு இத்தருணத்தில் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அம்மா, நீங்க உங்களுடைய கருத்துக்கள் தெளி தொகுப்புரைய சொல்லலாம்.
அம்மா வணக்கம் அம்மா. எனக்கு உங்களோட பொறுமை அப்படின்ற தலைப்புல <clears throat> நீங்க வழங்குன கருத்துரை மிகவும் பிடித்த பிடித்தமானதாக இருந்ததும்மா. அந்த நூலை இதுவரைக்கும் நான் வாசிச்சதில்ல. ஆனா இப்போ நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள், அதாவது பொறுமை அப்படிங்கிறது வாழ்வில பெருந்தன்மை, பொறுமை, ஆ அடக்கம் இது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில நம்ம உயர்ந்த இடத்துக்கு போறதுக்கு ஒரு அவசியமான ஒரு விஷயம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாங்கம்மா. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிம்பாங்க. ஸோ பொறுமையா இருக்கும்போது தான் நமக்கான வழிகளும் நமக்கு தென்படும். எந்த ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்தாலும், அது எல்லாத்தையும் தாண்டி நாம மேல வரணும் அப்படின்னா, அந்த பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. ஆ நிச்சயமாகம்மா நான் வாய்ப்பு கிடைக்கும்போது, உங்களோட மதிப்புரைய அடிப்படையா வச்சு நான் அந்த நூல வாசிப்பேன். நான் மட்டும் இல்ல, இந்த தளத்தில் பயணிக்கக்கூடிய அனைவருமே இத வாசிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் எங்க மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன்ம்மா. இப்படி ஒரு நல்லதொரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நன்றிகள்மா.
வாகை தமிழ்ச்சங்க நிர்வாக நிர்வாண மனோஜ் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.